இதனோட பால் வந்து அதிக புரோட்டீன் இருக்கும்.
ஓ
ரொம்ப பாசமாக இருக்கும் எல்லாத்துக்கூடயும்.
ஓ
என்னதான் வெயில் இருந்தாலும் தாங்கும்.
தாங்கும்.
எல்லா கிளைமேட்டுக்குமே தாங்கும்.
ஓகே ஓகே, தாங்கும். இந்த காளையோட பேர் என்ன?
Black diamond.
Black diamond.
Diamond.
எவ்வளோ கொடுக்கலான்னு இருக்க நீ?
5 lakh.
5 lakh. இப்போ நீ
எந்திரி
பிளாக் ஏஞ்சல்
பிளாக் எந்திரி.
வா பாப்பா. வணக்கம் பாப்பா.
வணக்கம்.
நீ இப்போ பார்த்தீங்கன்னா காலை பக்கத்தில் நிற்கிற, இது யார் காலை? உங்கள் காளையா?
ஆமாம்,
ஓகே, நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இந்த தேருக்கு?
ஒரு 78.
78 கொண்டு வந்துருக்கீங்க. இப்போ இந்த காளையை பற்றி நீங்கள் சொல்கிற, நீங்கள் இந்த காளையோட பேர் என்ன?
Black diamond.
Black diamond.
Diamond.
ஏன் அப்படி பேர் வச்சுருக்கீங்க?
இது பிளாக்காக இருக்கனால பிளாக் டைமண்ட்.
அது இல்லாமல் நல்லா பெருசாக இருக்கா?
ம்.
ஓகே, இது எத்தனை வருஷமாக வளர்த்துட்டு வர்றீங்க?
இது சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்தே வளர்த்தோம்.
சின்ன கண்ணுக்குட்டிலேருந்து. இப்போ இது வந்து ஷோக்கு கொண்டு வந்தீங்க இல்லை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
ரெண்டுக்குமே
ரெண்டுக்குமே. ஓகே, என்ன சேல்ஸ்னால் எவ்வளோ கொடுக்கலான்னு இருக்க நீ?
5 lakh.
5 lakh. இப்போ நீ மெயின்டைன்லாம் பண்ணுவியா? இவ்வளோ பெருசாக இருக்குது, வீட்டிலலாம் வளர்ப்பியா?
ஆ
இதெல்லாம் நீ நிறைய மாடு வளர்த்துருக்க. இது வந்து எத்தனை மாடு வளர்த்துருப்ப?
ஆ இது வரைக்கும் நான் ஒரு 20 அந்த மாதிரி.
அது போல் வளர்த்துட்டு இருக்க. காளை மாடு கிட்டேயும் நீ போய் ஜாலியாக இது பண்ணுவ. ஓகே, நீ எத்தனாவது படிக்கிற?
6.
6th தான் படிக்கிற. உனக்கு எப்படி இதெல்லாம் நாங்களே இப்போ பயப்படுவோம், நீ இது போல் மாடுகள் கிட்டலாம் எப்படி சகஜமாக பழகுற?
அப்பா விற்பாங்க, அதனால கூட இருந்து இருந்து பழகிட்டேன்.
கூடவே பழகிடுச்சு. ஓகே, வேற என்னென்ன மாடெல்லாம் பற்றி, வேற ஏதாச்சும் மாடை பற்றி? இது பிளாக் டைமண்ட் 5 lakh.
ம்.
வேற என்னென்ன மாடு?
இந்த மயிலமாடு.
மயில பசு மாடா?
ஆ.
ஆ, என்ன மாடுகள் பிடிக்க காரணம் என்ன? அதுவும் காங்கேயம் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க ஃபுல்லாங்க.
ம்.
ஏன் காங்கேயம் மட்டும் வளர்க்குற?
அப்பா முதல்ல இருந்தே காங்கேய மாடு மட்டும்தான் வச்சுருக்காங்க, அதனால இது மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ, இப்போ உனக்கு இந்த மாட்டோட, இப்போ நான் வெளியூர்லேருந்து வரேன், எனக்கு இந்த மாடை பற்றி தெரியாது, ஏதாச்சும் ஒரு 3 பாயிண்ட் சொல்லணும்னா சொல்லு.
இதனோட பால் வந்து அதிக புரோட்டீன் இருக்கும்.
ஓ சரி.
ரொம்ப பாசமாக இருக்கும் எல்லாத்துக்கூடயும்.
ஓ, அதாவது இப்போ ஒருத்தவங்க வாங்கி வளர்க்குறாங்கன்னா அவங்க மேலே பாசமாக இருக்கும்.
ம். ஆ.
ஓ சரி, அடுத்து?
அடுத்து என்னதான் வெயில் இருந்தாலும் தாங்கும்.
தாங்கும்.
எல்லா கிளைமேட்டுக்குமே தாங்கும்.
ஓகே ஓகே, தாங்கும். சாப்பாடுன்னா என்னென்ன சொல்லி வைப்பீங்க?
தவிடு, வக்கிப்பில்,
ஆ ஆ,
பருத்தி கொட்டை அதெல்லாமே.
இதெல்லாம். ஓகே.
சரி, கை.
.